ஸ்கூல்லாம் திறந்தாச்சு. இனி டெய்லி குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன செஞ்சு கொடுத்து விடுறதுன்றதே ஒரு பெரிய யோசனையாக இருக்கும். நான் இன்றைக்கி பீட்ரூட்டை வச்சு ஒரு புதுவிதமான பீட்ரூட் சாதம் ரெடி பண்ணியிருக்கேன். ஆதிரா ஜங்ஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் அந்த லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த பீட்ரூட் சாதம் செய்கிறதுக்கு ஒரு உள்ளங்கை அளவுக்கு கடலை பருப்பை வெறும் சட்டியில் நான் வறுத்துருக்கேங்க. அடிகனத்த சட்டி, இந்த மாதிரி குக்கர் எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதை பொன்னிறமாக வறுத்த உடனே நீங்கள் அதை ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுடுங்க. கைவிடாமல் வறுத்துக்கோங்க, இல்லை தீஞ்சு போயிடும். இப்போ கால் கிலோ அளவுக்கு பீட்ரூட் வந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நம்ம அந்த காய் இழைக்கிறதுல கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து நம்ம இழைச்சிக்கலாம், மீடியம் சைஸில். இந்த மாதிரி எல்லா பீட்ரூட்டையும் நைஸாக துருவிக்கோங்க. இப்போ பீட்ரூட் ஃபுல்லாக நம்ம துருவியாச்சு. இப்போ குக்கரில் நம்ம எண்ணெய் விட்டு அது நல்லா காஞ்சதும் கொஞ்சம் போல் சோம்பு போட்டு பொரிஞ்சதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு இதழ் அன்னாசிப்பூ, ஒரு கிராம்பு போட்டு வதக்கியிருக்கேன். இப்போ நம்ம துருவி வச்சுருக்க பீட்ரூட்டையும் அதோடு சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா அடுப்பில் வச்சு அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வாசனை சிலருக்கு பிடிக்காது, அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு வதக்கிட்டு காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் இல்லை முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசால் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு தூளுப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம வதக்க வதக்க அந்த பச்சை வாசனை போயிடும். அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம அந்த குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு சவுண்டு விட்டுருங்க. இப்போ கடலைப்பருப்பு வந்து ஆறிடுச்சு. அது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம பீட்ரூட் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அப்படியே அடுப்பை ஆன் பண்ணி அப்படியே கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சுருங்க. ஒரு அரைக்கை அளவுக்கு புதினா மல்லி அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ நல்லா அதோட நல்லா வெந்து வந்துடும். பிள்ளைங்க தனியாக பிறக்கி போட மாட்டாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரத்தில் இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா நம்மளுக்கு கலவை கெட்டியாக வந்துடும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கால் கிலோ அளவுக்கு செஞ்ச இந்த பீட்ரூட் மசாலா கலவையோடு நாம் இரநூறு கிராம் அளவு சாதத்தை கலந்துடலாம். நான் வந்து இங்கே சாப்பாடு அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் சீரக சம்பா அரிசிலையும் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். மேலும் உங்களுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் அதிகமாக சேர்க்கணுன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் தேவையான அளவு சாதம் எடுத்து அந்த மசாலாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி இருக்கேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஆனியன் ரைத்தா வச்சுருக்கேன். நீங்கள் எக்கு இல்லை எதுனாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சைட் டிஷ் வச்சு சாப்பிடுங்க. பட் சூடாக சாப்பிடுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் அவசியம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.